அடுத்ததாக தமிழ்நாடு மக்கள் கட்சி நிறுவன தலைவர் கே கே பூமிராஜன் அவர்களை பேச அழைக்கின்றோம். தோழர் தோழர் சுருக்கமா பேசுங்க தோழர், மழை நேரம், பெண்கள்லாம் இவ்வளவு தூரம் கிராமத்துக்கு போக வேண்டியது இருக்கு. வாங்க,
விவசாயம் தான் முத முக்கியம். மற்ற என்ன என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, டிக்டாக் அது இதுன்ட்டு. ஆனா நம்ம பண்ண வேண்டியது விவசாயம். அந்த விவசாயத்தை வந்து நம்ம முக்கியத்துவமே கொடுக்கறது இல்ல. இன்னைக்கு ஆணும் பொண்ணும் பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்ல டிக்டாக் விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கோடியா இருக்குது. மூணு வேளை சாப்பிட முடியுதான்னு கேளுங்க. போன் அடிச்சு நிம்மதி இல்லாம பொண்டாட்டி கோயிலை கட்டிக்கிட்டு பூசாரிய சாமியாரா போயிருச்சு. பேருக்கிட்டே அமைச்சர் அவரே நினைப்பாரு, ஏன்டா தேவையில்லாம நம்ம கோடி கோடியா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த சொத்து பூரா யாருக்குடாண்டா, மக்களுக்கு சேவை செஞ்சா அவரை தூக்கி பிடிச்சு கொண்டாடி இருப்போம். இதே ம மேலூர்ல வந்து ஐயா கிட்ட பூராம தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட தூங்க பேருக்கிட்ட போலீஸுக்கு படிச்சுட்டு வந்தாங்களா இல்ல அவங்களாம் பத்து லட்சம் இருபது லட்சம் லஞ்சம் கொடுத்து அதிகாரியா வந்தாங்களான்னு தெரியல. தமிழ்நாட்டுல இருக்கிற அதிகாரிகள் பூரா முன்னாடி என்னடா திருடுறவன் வந்து வவுத்து பசிக்காக திருடுனான், இப்ப படிச்சுட்டு திருடுறதுக்காக வந்துடுறான். அரசு துறையில வேலைக்கு வாங்குறதுக்கு என்னண்டா, நம்ம எப்படியாவது பத்து லட்சம் கொடுத்தோம்னா லஞ்சம் கொடுத்து வேலைகளை வாங்கிக்கிட்டோம்னா நம்ம கொள்ளையடிச்சிடலாம். இவரை வந்து நீங்க வந்து ரவுடின்றீங்க. அப்ப நீங்க ரவுடி லிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா அவர் இந்த ஊர்ல அவர் சுத்து வட்டாரத்துல இருக்கிற அந்த மக்கள்கிட்ட போய் அவர் வந்து ரவுடியான்னு கேட்டவங்கன்னா சொல்ல, போலீஸ் வந்து ரவுடின்னு சொன்னா எவனும் ஏத்துக்கிற முடியாது. ஏன்னா போலீஸுக்காரன் இப்ப நான் போய் ரவுடின்ற, நீ நான் வந்து இப்ப கமிஷனரே டைரக்டா ரவுடி பையன், ஏன்னா அப்பதான் நீ பயப்படுவ. நீ எங்களை ரவுடின்னு சொல்றேன்னா எங்களை பார்த்து நீ பயப்படுற. அப்ப ரவுடி என்ன பண்ணுவாங்க, தூக்கி போட்டு மிதிப்பான். ஆனா ரவுடி தானே மிதிப்பான். நாங்க அப்ப நாங்க தூக்கி போட்டு மிதிச்சதுக்கு அப்புறம் ஆமாப்பா ரவுடி நீதாப்பான்னு சொல்லுவீல்ல. சும்மா இருக்கிறவனை உசுப்பேத்தி விட்டேன்னா என்ன பண்ணுவான்? நாங்க எங்களுக்கு என் மேல பல வழக்குகள் இதே வேலையாத்தான் தெரிவேன். கோர்ட்டுக்கு டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எனக்கு வழக்கு வந்துகிட்டே இருக்கு. வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் எனக்கு வாய்தா இருக்காது. போலீஸுக்காரனா கேட்ப, இவனுக்கு வேற வேலையா இருக்காது, போலீஸத்தை வைவான்ட்டு. தமிழ்நாட்டுல
நன்றி உரையாற்ற அழைக்கின்றோம். ஆமா, அப்படியே ஒரு கோஷம். ஆமா.
இந்த கொட்டும் மழையிலும் மிக சிறப்பாக நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற இயக்க தோழர்களும் தலைவர்களும் அனைவரும், அதே போல இன்னும் பல்வேறு தலைவர்கள் பேச முடியவில்லை. இருந்தாலும் இந்த கம்பூர் செல்வராஜிற்கு ஏதாவது ஒன்று என்றால்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு நடவடிக்கை எடு, நடவடிக்கை. துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம். மனிதர்களுக்காக போராடும், மனிதர்களுக்காக போராடும். கனிம கொள்ளையை தடுத்து நிறுத்தும் போராளிகளுக்கு துணை நிற்போம்.
வில்மர் அதானி குடும்பத்துக்காக பாமாயில் இறக்குமதியை செய்யாதே, செய்யாதே. தமிழகத்தின் தற்சார்பான தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெயை வழங்கிட, ரேஷன் கடையில் வழங்கிட, உங்களுக்கு கட்டுப்படியான விலையினை வழங்கிட, வழங்கிட. அழிக்காதே, அழிக்காதே. பன்னாட்டு கம்பெனிக்காக தமிழகத்தின் லட்சம் தான் இறக்குமதி செய்திடு. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.